மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் இரண்டு இயல் ஒன்று உணவு என்ற தலைப்பில் சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். உணவு உணவு என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஒவ்வொரு உயிரினமும் உடல் வா உயிர் வாழ தேவையானது தான் உணவு. உயிரினங்கள், அதாவது மனித இனங்கள் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் மூன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அது உணவு, உடை, உறைவிடம். இதில் முதல்ல இருக்கிறது தான் உணவு. இந்த உணவு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனக்கண்முன் வருவது வகை வகையான உணவுகள், வெரைட்டி ரைஸ், கலர் கலரான தின்பண்டங்கள், இனிப்பு வகைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம் சமையலுக்கு தான் முதலிடம் கொடுக்கிறோம். இந்த சமைத்து உண்ணக்கூடிய உணவுகள் வந்து இப்போ நிறைய உணவகங்கள் வந்துருச்சு. இந்த உணவகங்கள் மூலம் விதவிதமான உணவு வகைகள் தயாரிக்கிறாங்க. அதுவும் நம்ம நாட்டில் தான் இந்த ஸ்பைசஸ், அதாவது இந்த நறுமணப் பொருள்கள், மசாலா பொருள்கள்னு சொல்கிறோம்ல, அந்த இது பூரா கிடைக்கிறதெல்லாம் நம்ம நாட்டில் தான். அதனால தான் அது உணவுக்கு வந்து அந்த நறுமணப் பொருள்கள், இந்த ஸ்பைசஸ் வந்து உணவுக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்துது. இப்போ இன்றைக்கி இந்த பாடத்தில் வந்து முக்கியமான இந்த பாடத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கற்றல் நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணவை கெட்டு உணவு எப்படி கெட்டு போகுது, அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து ஊட்டச்சத்து குறைபாடுனால என்னென்ன நோய்கள் வருது, அதை எப்படிலாம் தடுக்கலாம். அடுத்து உடல் பருமன், அதாவது ஒபேசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதிக எடை இருக்கக்கூடாது, அது இருந்தால் பலவிதமான வியாதிகள் ஏற்பட காரணம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடல் பருமன் இதை வந்து எப்படி பிஎம்ஐ எப்படி அளவிடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து சரிவிகித உணவின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். சமையல் அறையில் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு முறைகள், அதாவது கிச்சனில் எப்படி பாதுகாப்பாக நிற்கணும் இருக்கணும், அந்த கேஸ் ஸ்டவ்வெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், அதை பற்றியும் தெரிஞ்சுக்கிறணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க குழந்தைகளே, வாருங்கள் வாருங்கள்.
உணவு அப்படின்னு ஏன் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் இயங்குவதற்காக சாப்பிட்றோம். அதாவது உடலின் சீரான இயக்கத்திற்கு புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு போன்ற ஊட்டச்சத்துகள் தேவைப்படுகின்றன. இதுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்றதுனால தான் நம்ம உடல் வந்து இயங்குது. சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம உடல் சோர்வாயிரும், நம்மளால் ஓட நடக்க வேலை செய்ய முடியாது. இந்த உணவு ஏன் கெட்டு போகுது அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே அந்த உணவை வந்து பாதுகாப்பாக வைக்கலைன்னா அது வந்து கெட்டு போயிடுது. பழங்கள், காய்கறிகள், பால், இறைச்சி இதெல்லாம் வந்து குறுகிய காலம் மட்டுமே உண்ணக்கூடிய தன்மையுடன் இருக்கக்கூடியது. அது விரைவில் கெட்டு போயிடும். அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து உடனே கெடாது. அது ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி கூட இருக்கும், கெடாமல் இருக்கும். அது எப்படி கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சுவை, அதுலேருந்து வரக்கூடிய மணம், இதன் மூலம் நம்ம அறியலாம். நம்மளே வந்து அந்த க மத்தியானம் சமைச்ச உணவை சாயங்காலம் சுட வைக்காமல் இருந்து இது பண்ணால் சாயங்காலம் அந்த அந்த குழம்ப வந்து மோந்து பார்ப்பாங்க அம்மாலாம். ஐயோ இது ஒரு மாதிரி வாடை அடிச்சிருச்சு, இது கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கெட்டு போன உணவை நம்ம சாப்பிடக்கூடாது. கெட்டு போன போன உணவை சாப்பிட்டா நம்மளுக்கு உடலுக்கு வந்து வியாதி ஏற்படும். இந்த உணவு ஏன் கெட்டு போகுது அப்படி அப்படின்னா அதுக்கான காரணங்களை பார்ப்போம். நம்ம புத்தகத்தில் அறுபதாம் பக்கத்தில் இருக்குது. காற்று மற்றும் ஆக்சிஜன் அதனால் கெடுது, ஈரப்பதம் படுறதுனால கெடுது, நொதிகள் அதாவது என்சைம்ஸ் அது அது வந்து இந்த உணவை கெட்டு போக வச்சிருது, நுண்ணுயிரிகள் அதாவது பாக்டீரியாக்கள் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் கெட்டு போக வச்சிருது, வெப்பம் அதிகமாக இருக்கும்போதும் கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து புத்தகத்தை நல்லா வாசித்து பார்த்தா உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும். நான் சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்து இந்த உணவு கெட்டு போகிறதுனால என்ன விளைவு ஏற்படுதுன்னா, அந்த கெட்டு போன உணவை நம்ம பிரியாணியாகவே இருந்தாலும் சரி, கேக் ஐட்டமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கெட்டு போயிடுச்சுன்னா அதை வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி ஐயோ அதிக விலையுள்ள பொருள், நல்ல டேஸ்டான பொருள், இவ்வளோ இதை போய் குப்பையில் போடலாமா அப்படின்னு நினச்சிட்டு தொப்பையில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, வயிற்று வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, செரிமான கோளாறு இந்த நோய்கள்லாம் ஏற்பட்டுரும். அப்புறம் ஆஸ்பத்திரி போய் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் கெட்டு போயிடுச்சுன்னா அந்த உணவை சாப்பிடவே கூடாது. இப்போ கெடாமல் பாதுகாக்கணும். அப்படி கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அடுத்து உணவை எப்படி பாதுகாக்கணும்? நீண்ட நாள் கெட்டு போகாமல் பாதுகாக்க வைக்கிறதுக்கு பாதுகாத்து வைக்கிறதுக்கு பேர் தான் உணவை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியாக சமைக்கப்படாத அல்லது வேத வேகாத பாதுகாக்கப்படாத அந்த மாதிரி உள்ள உணவுப் பொருள்கள் வந்து கெட்டுப்போவதை தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் அவற்றை பாதுகாப்பாக வைப்பதற்கும் பல வழிமுறைகள் உள்ளன. அதை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு அறுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. காய வச்சு வச்சுக்கிறணும், உப்பு போட்டு வச்சுக்கிறணும், ஊறுகாய் அதெல்லாம் வந்து உப்பு போட்டு வைக்கிறாங்களா. அடுத்து சில இதில் இனிப்பு பொருள்களையெல்லாம் சர்க்கரை சேர்க்குறாங்க. அதாவது சர்க்கரையெல்லாம் வந்து அல்வா, ஜாமு அந்த மாதிரி உள்ளதெல்லாம். அடுத்து உறைய வைக்கிறது, கொதிக்க வைக்கிறது, பாட்டில்களில் போட்டு அடைச்சி வச்சுறது. அடுத்து சில வேதிப்பொருள்களையும் சேர்த்து வைப்பாங்க கெடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இந்த முறைகளையெல்லாம் பயன்படுத்தி உணவுப் பொருள்களை பாதுகாக்கக்கூடிய முறைகளாக இருக்குது. இந்த முறைகளையெல்லாம் மெத்தடெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த உணவை ஏன் பாதுகாக்கணும், அதுக்கு ஏன் அவசியம் என்ன, அதை பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம புத்தகத்தில் அறுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. உணவின் நிறம், சுவை, ஊட்டச்சத்து இதெல்லாம் மாறாமல் இருக்கணும். அடுத்து அந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கிற மாதிரி. இப்போ சில குறிப்பிட்ட சீசனல் ஃப்ரூட்ஸு, சீசனல் அந்த காய்கள், பழங்கள்லாம் வந்து குறிப்பிட்ட காலத்தில் தான் கிடைக்கும். எல்லா காலத்துலேயும் எல்லா மாதங்கள்லையும் கிடைக்காது. எல்லா மாதங்களையும் கிடைக்கிற மாதிரி அதை பதப்படுத்தி வைக்கிறதுனால தான் நம்மளுக்கு எல்லா மாதங்களும் கிடைக்குது. அடுத்து பாக்டீரியா, பூஞ்சை, இந்த நுண்ணுயிர்களின் வளர்ச்சியிலெல்லாம் தடுக்க உத தடுக்க அடுத்து உணவுப் பொருள்கள் வீணாவதை தடுக்க, அடுத்து உணவு பாதுகாப் உணவை பாதுகாப்பதன் மூலம் நாம் நமது உடல் நலத்தை பேணுவதோடு உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உணவளிக்கவும் முடிகிறது. நெக்ஸ்ட்டு அறுபத்தி மூணாம் பக்கம் நம்ம புத்தகத்தில் பாருங்கள். உடல் பருமன் இருக்கிறதுல இதான்ப்பா பெரியது. ஒபேசிட்டி, ஒபேசிட்டி குண்டாக இருப்பாங்கள்ல, தொப்பை நிறைய இருக்கும், விகாரமாக இருக்கும் பார்த்தாலே. அப்படி உள்ளவங்களை பார்த்தாலே அது வந்து ஒபேசிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் பருமனாக இருக்கும், எடை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அதை தடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா துரித உணவு, பொரித்த உணவு. துரித உணவுனா பீஸா, பர்கர், புரோட்டா அந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் பொரித்த உணவுகளை ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன சாப்பிட்லான்னா பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள், உலர் பருப்புகள் இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கலாம். அடுத்து உடற்பயிற்சி செய்யணும். ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர்லையும் அலைபேசிலையும் விளையாண்டு கேம்லாம் விளையாடக்கூடாது. போதுமான தூக்கம் இருக்கணும். அதில் நம்ம அறுபத்தி மூணாம் பக்கத்தில் அந்த ஒபேசிட்டி மாதிரி ஒரு பெரிய படம், குண்டான படம் போட்டு, குண்டு பையன் படம் மாதிரி போட்டு அதில் இந்த ஒபேசிட்டினால் என்னென்ன நோய்கள் வரும்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இதய நோய்கள், தூக்கமின்மை, அதிக இரத்த கொழுப்பு, ஒரு சில புற்றுநோய் வகை, சர்க்கரை நோய், அதிக இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம்னா ப்ரெஷர். இதெல்லாம் வந்து உடல் எடை அதிகமாக இருந்தால் இந்த வியாதிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்க்கிறதுக்கு தான் காய்கறிகள், பழங்கள், நல்ல உறக்கம், எக்ஸசைஸு இதெல்லாம் செஞ்சால் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடல் ஒபேசிட்டி அந்த இதை வந்து எப்படி அளவிடலாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு புத்தகத்தில் அறுபத்தி நாலாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலாம் பக்கத்தில் அந்த செயல்பாடு மூணுன்னு போட்டு கொடுத்துருக்காங்களா, பிஎம்ஐ. இந்த உடைய எடையை வந்து எப்படி பெருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிலோகிராமில் கொடுத்துருக்கோம் எடையை, உயரத்தை மீட்டராக கொடுத்துருக்காங்க, மீட்டர் ஸ்கொயர்டாக. அந்த கிலோகிராமையும் மீட்டர் ஸ்கொயர்டையும் வகுத்து நம்மளுக்கு கிடைக்கிறது தான் வந்து பிஎம்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஒருத்தருக்கு அறுபது கிலோகிராம் எடை, நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் அப்படின்னா அதை எப்படி கணக்கிட்டுருக்காங்கங்கிறத நம்ம புத்தகத்தில் அறுபத்தி நாலாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த இப்படி கணக்கிட்டு பார்க்கும்போது முப்பது கிலோகிராமுக்கு மேலே இருந்தால் அவங்க வந்து உடல் பருமன் உடையவர் அப்படின்னு அர்த்தம். இருபத்தஞ்சு டு முப்பது இருந்தாலும் அவங்க அதிக எடை உள்ளவங்கன்னு தான் அர்த்தம். அப்போ இருபத்தஞ்சுக்கும் கீழே இருந்தால் அவங்களுடைய ஹைட்டு வெயிட்டு சரியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு இதை வந்து கணக்கிட்டு நம்ம நீங்களும் கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். அடுத்து நோய்கள். நோய் நோய் இல்லாதவங்களே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாருக்கு பார்த்தாலும் நோய்கள், உபாதைகள், தொந்தரவுகள். உயிரினங்களை பாதிக்கக்கூடிய அசாதாரண நிலையையே நோய் என்கிறோம். இந்த அசாதாரண நிலையானது உடல் உறுப்புகளின் கட்டமைப்பு மற்றும் பணியை பாதுகாக்கிறது. நோயானது வெளிக்காரணிகள் மற்றும் உள்ளுறுப்புகளின் செயல்திறன் இழப்பு ஆகியவற்றால் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு அறிகுறி உண்டு. இந்த அறிகுறியின் மூலம்தான் நாம் வந்து நோய்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். உடலில் வந்து ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னா அது உடல் உறுப்புகளில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு, வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து காய்ச்சல்னே வருமா. அதை வச்சு நம்ம ஏதோ உடலில் ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம மருத்துவமனைக்கு சென்று நம்மளுடைய உடலை பாதுகாக்கணும். அடுத்து நோய்க்கான காரணிகள் பாருங்கள். அது அழகாக ஒரு ம மரம் போட்டு நம்மளுக்கு அழகாக புத்தகத்தில் விவரிச்சிருக்காங்க. அறுபத்தி நாலாம் பக்கத்தில் நோய் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகள், அதில் கீழே நோய்க்கான காரணங்கள் வேர் பகுதியில் கொஞ்சம் கீழே கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலேயும் கொடுத்துருக்காங்க.
இந்த நோய் உருவாவதற்கான காரணங்கள் தான் கீழே, அதனால் அது என்னென்ன நோய்களையெல்லாம் உண்டாக்குது அப்படிங்கிறத மேலே கொடுத்துருக்காங்க. அதை நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நச்சு, தூக்கமின்மை, வீக்கம், எதிர்மறை எண்ணங்கள், உடற்பயிற்சியின்மை, அஜீரண கோளாறு, நோய் எதிர்ப்பு தன்மை குறைவு, இதெல்லாம் வந்து நோய்க்கான காரணங்கள். அதனால் என்னென்ன உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா மன அழுத்தம்னா மன அழுத்தம்னா வந்து என்னன்னு சொல்கிறாங்க, நம்ம இப்போ மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த இது. அடுத்து உடல் பருமன், புற்றுநோய், அலர்ச்சி, இதய நோய்கள், பதட்டம், சர்க்கரை நோய், முடக்குவாதம், இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள். அடுத்து அறுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் பாருங்க, நோய்களின் வகைகள். நோய்களை வந்து நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. தொற்று நோய், பரம்பரை நோய், உடலியல் நோய், குறைபாட்டு நோய். தொற்று நோய்னா ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தவங்களுக்கு அப்படியே பதற பரவுறது. இப்போ இருமல், தும்மல் மூலம் அடுத்தவங்களுக்கு அந்த நச்சுக்கிருமிகள் பரவிடும். பரம்பரை நோய்னா மரபணுக்களில் காணப்படும் அசாதாரண தன்மை காரணமாக பரம்பரை நோய்கள் தோன்றுது. இது நம்ம புத்தகத்தில் அறுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து உடலியல் நோய்கள்னா உடல் உள்ளுறுப்புகளின் ஒழுங்கற்ற இயக்கத்தால். உள்ளுறுப்புகள்னா கல்லீரல், கணையம், சிறுநீரகம், அந்த நோய்கள், அந்த உடலியல் நோய்கள் வந்து அதை தான் வந்து உடலியல் நோய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துக்காட்டு ஆஸ்துமா அப்படிங்கிறாங்க. ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள், நம்ம சத்தான உணவை சாப்பிடலைனாலும் நம்மளுக்கு நோய்கள் வரும். நம்ம கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை தான் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாவுச்சத்து நிறைந்த உணவுகள் மட்டும்தான் அதிகமாக எடுக்கிறோம். மற்ற சத்துக்களை நம்ம உணவில் அதிகமாக சேர்க்கறது இல்லை. சரித உணவே நம்மளால் சாப்பிட முடியலை, சாப்பிட மாட்டேங்கிறோம். அதனால தான் ஒபேசிட்டி வர்றது, அந்த சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சத்துக்களும் நிறைந்த சரிவிகித உணவை நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து புரத குறைபாட்டு நோய்கள். புரதச்சத்து மராஸ்மஸ் மற்றும் குவாசியோர்கர் புரத குறைபாட்டு நோய்களாக சொல்கிறாங்க. மராஸ்மஸ் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தை எடையை இழந்து உடலானது தோலினால் மூடப்பட்டது போல் காணப்படும். அறுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் ஒல்லியா குச்சி குச்சி பையன் மாதிரி ஒரு பையன் இருக்கான் பாருங்க, அந்த நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தை அப்படி இருக்குமா. அடுத்து குவாசியோர்கர் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் கை மற்றும் கால்கள் வீக்கமடைந்து யா பானை போன்ற வயிறு பொன் தோன்றுகிறது. புரதச்சத்து நிறைந்த உணவுகளான முட்டை, பால், மீன் மற்றும் பச்சை காய்கறிகள் ஆகியவற்றை உண்பதன் மூலம் இந்த நோய்களை தவிர்க்க முடியும்.
அடுத்து எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்த பக்கத்தில் அறுபத்தி ஆறாம் பக்கத்தில் விட்டமின்கள் பேர், அந்த குறைவினால் என்ன நோய் ஏற்படுது, அந்த விட்டமின் எது எதுலாம் எந்தெந்த விட்டமின்கள் எந்தெந்த காய்கறிகள் பழங்களில் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க, அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. அடுத்து உணவு கோபுரம் அறுபத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். உணவு கோபுரம் தானியங்கள், பழங்கள், இறைச்சி, மீன், முட்டை, கொழுப்பு, எண்ணெய், உப்பு, சர்க்கரை, பால், காய்கறிகள் இதெல்லாம் வந்து சத்துள்ள உணவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கீரைகளையெல்லாம் நம்ம உணவில் கண்டிப்பாக எதுவும் சேர்க்கணும். பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் பசலைக்கீரை போன்றவை விலை மலிவான அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட கீரைகளாம். இவற்றில் தாது உப்புகள், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துகள் அதிக அளவு உள்ளன. இவை அனைத்து காலங்களிலும் நம்மளுக்கு கிடைக்கிறது. அந்த சின்ன பிள்ளைங்க வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, அம்மா அப்பா கீரை வச்சு விட்டா எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க. உருளைக்கிழங்கு பொரிச்சா சாப்பிடுவீங்க. எண்ணெயில் பொரித்த உணவு உணவு பண்டங்களை மட்டும் அதிகமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீரைகளையெல்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. கீரைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு தாது சத்துக்கள் நிறைய கிடைக்கும், தாது உப்புகள் நிறைய கிடைக்கும், மினரல்ஸ் நிறைய கிடைக்கும். அதனால் கீரை வகைகளை உணவில் சேர்க்கணும். அடுத்து சமையல் அறையில் எப்படி இருக்கணும், எப்படி பாதுகாப்பாக சமையல் அறையில் நம்ம சமைக்கும்போது பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் நீங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கிறணும். அது அறுபத்தி ஏழாம் பக்கத்தில் செய்ய வேண்டிய செயல்கள், செய்யக்கூடாதவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நல்லா வாஸ்து பார்க்கணும். சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருள்களையும் பத் பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். அந்த அடுப்புக்கு பக்கத்தில் நிற்கிறப்ப, கேஸ் இருக்கிறப்ப நம்ம கவனமாக என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அதையும் நீங்கள் வாஸ்து பார்த்து கவனமாக நம்ம பயன் பயன்படுத்தணும். புத்தகத்தில் அறுபத்தி எட்டாம் பக்கம் பாருங்கள். இந்த நெருப்பு அப்படின்னு நெருப்பில் வந்து விளையாடக்கூடாது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை மண்ணெண்ணெய் போன்றவற்றை எரியும் அடுப்பின் அருகில் வைக்கக்கூடாது. ஒருவேளை ஒருவர் மீது தீப்பற்றிட்டா அவரை கம்பளி எழுது. இதெல்லாம் முதலுதவி. தடினமாக தடிமனான தரை விரிப்பில் போட்டு மூடணும். மண்ணெண்ணெய் பிற எண்ணெய்கள் மூலம் தீப்பிடித்தால் தீயை அணைக்க மணலை பயன்படுத்தணும். திடப்பொருள்களான மரம் போன்ற தீப்பிடித்தால் தீயை அணைக்க நீரை பயன்படுத்த வேண்டும். மின் சாதனங்கள் தீப்பிடித்தால் அனைத்து மின் சாதனங்களின் இணைப்பையும் அகற்றி மின் இணைப்பையும் துண்டிக்க வேண்டும். நம்ம படபடன்னு வந்துடும், அவசரத்தில் எதை செய்யணும்னு தெரியாமல் முழிக்கக்கூடாது. கரண்ட்டு பற்றி ஏதாவது இது பண்ணுச்சுன்னா உடனே ஒரு கட்டை எடுத்துகிட்டு போய் அந்த மெயினை ஆஃப் பண்ண தெரியணும்.
அடுத்து சரியான தீ அணைப்பானை பயன்படுத்தி தீயை அணைக்க வேண்டும். பெரிய பெரிய பில்டிங்கில், இந்த சினிமா தேட்ரு, இந்த இப்போ ஸ்கூல் எல்லா இடத்துலையுமே இப்போ வச்சுருக்காங்க தீயணைப்பு அந்த இது இது சாதனம். அதை வந்து இயக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நெருப்பினால் ஏற்பட்ட காயங்களையெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இது வரைக்கும் நடத்தினதெல்லாம் உணவை பற்றி நம்ம படித்தோம். இந்த உணவு முறைகளை எப்படி கையாளணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் எந்த உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிறத அறிந்து புரிந்து நீங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கையை நல்லா வாழலாம். எந்த நோயும் வராது. நல்லா சத்தான உணவுகளை சாப்பிட்டு நல்லா வாழ வேண்டுமென்று வாழ்த்துகிறேன். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே லைட்டா தட்டிருங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்க உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா இருப்பீங்க.